Ready ready.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
நிமிஷம் போயிட்டு நேரம்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
எதுவுமே சூப்பராக தெரியுது.
வீரபத்ராய அக்னிநேத்ராய கோரசம்ஹாரஹ சகலலோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
இல்லையா?
ஆமாண்ணா.
அந்த வழியில் மேலே ஏறினாக்கா 5-6 குகை இருக்குது.
ஆ ஆ
குகையெல்லாம் மழை பெஞ்சா விழுவாது, அந்த அளவுக்கு உள்ளே தங்கிக்கலாம்.
ஓ,
அதாவது நீங்கள் சொல்கிறது விருப்பாட்சா குகை இல்லாமல்.
ஆமாம், அது இல்லாமல் மலை பெரிய குகையை சூப்பராக இருக்கும். 5 குகை இருக்குது.
ஓ!
ஆஹா,
ஆமாம், ரமண மகரிஷி அங்கெல்லாம் போயிட்டு தியானம் பண்ணிக்கிறார்.
அஞ்சு குகை.
அப்படிங்களா?
ஆமாம்,
அந்த 5 குகைலையும்
ஆனா அந்த குகைலாம் யாரும் போக முடியாது.
போகலாம். அதை தெரிஞ்சவங்க வீட்டு போய் காமிக்கலாம்.
ஓ! வழி. ம்.
ஆமாம், காமிக்கலாம். நிறைய குகை இருக்கும். நான் 5 மொங்க குகை இருக்குது மொத்தம். அது இல்லாமல் அந்த மலை ஏறுற வழியில் முக்கால் மலை போனால்
அஞ்சு. ஆ
ம்.
ம்
7 ஜோனை, 7 ஜோன்னு சொல்லுவாங்க, 7 ஜோன்னு சொல்லுவாங்க.
7
ஒரே பெரிய பாறை, அதில் 7 ஜோனை இருக்கும்.
ஒரே பாறையில் 7 சொனை இருக்குது.
7 ஜோனை இருக்குது.
ஆஹா,
தண்ணி சூப்பராக பிடிக்கலாம். அதில் தண்ணி மழை பெஞ்ச தண்ணி தான் அது.
சுரந்துட்டே இருக்கும் தண்ணி, மழை பெஞ்ச தண்ணியா?
சூப்பராக குடிச்சா அதில் அது தண்ணி குடிச்சா தெரிஞ்சவங்க மட்டும் தான் போக முடியும், தெரியாமல் போக முடியாது.
ஆ
நம்ம தப்பாக நினைக்காதீங்க, ஒரு 2000 ரூபாய் தரேன், எங்களை கூட்டின்னு போகிறீங்களா?
ஆ
அதான் அனுமதி கிடையாது, கிடையாது, இது கிடையாதுண்ணா.
ஏன்னா நீங்கள் இங்கே இந்த ஃபாரஸ்ட்டில் ஒருத்தர் அந்த மரம்லாம் பார்த்துக்கிறாருல,
ஆமாம்,
ம்.
அவர்கிட்ட சொல்லிட்டு போகலாங்களா?
இந்த முன்சாமி கீழே இருப்பார் அவரா, அவர் தான் சொன்ன வேலைக்கு அது.
இந்த முன்சாமி நிற்கிறாரு. ஆ, அப்படியா?
யார்கிட்ட சொன்ன?
அவர் அதாவது போகிறதுனா போகலான்னா காலையிலே போயிடணும்.
ஆ, அதான் கேட்குறேன்.
ம்.
எனக்கு அந்த குகை அதெல்லாம் காட்டணும்.
காலையிலே ஒரு 5 மணிக்கு 5 மணிக்கு போனோம்னா வந்துடலாம்.
ஆ, 5 மணிக்கு
மணி ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்துடலாம் கீழே.
வந்துடலாம். ஆ,
ஓ, சூப்பராக இருக்கும்ப்பா 5 மணினா.
ஆமாம்.
அதான் அதான்.
இந்த லங்கூர் மங்கி வந்து இந்த குரங்கு வந்து சுத்தமான காட்டில் தான் வந்து எப்பவுமே இது வசிக்குமா. அதை தாண்டி வந்து இதுக்கு நீட்டு வால், இது மனுஷன் மாதிரி முக வாட்டம் இருக்குது பாருங்கள். இது வந்து வெறும் பழம் மட்டும்தான் சாப்பிடுமா. பழத்தை சாப்பிட்டு அது அங்கங்கே விதைகள் போடுறதா, காடு நல்லா செழுமையாக வளருன்றதா சொல்லப்படுது. செம்மையாக இருக்குது. இல்லைண்ணா, வீடியோண்ணா. ஆ சொல்லுண்ணா இப்போ.
இப்போ இந்த திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே நிறைய மூலிகை செடிகள்லாம் இருக்குது, மரங்கள்லாம் இருக்குது.
ம் ம்
அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்திலே எங்கேயுமே பார்க்க முடியாத மரங்கள்லாம் இங்கே இருக்குது.
ம் ம்
இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் கந்தாஸ்வரம் வரைக்கும் ஏறி இறங்கினாலே போதும், உங்களுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் உங்கள் பாடியில் தெரியும்.
ம் ஓ ஓ
ஏன்னா ரொம்ப பியூராக இருக்கும் ஏரு.
ஆ
அதே மாதிரி வந்து நடக்கும்போது பெரிய அக்குபஞ்சர் பண்ண மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கல்லுலாம் இருக்கிறதுனால.
ஆமாண்ணா, அப்படி தானே இருக்குது கல். ஆ, கல் அப்படி தானே இருக்குது.
ஆமாம், ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸை கிடைக்கும்.
ஆ
அங்கே கந்தாஸ்வரம் போயிட்டு அது கீழே போனீங்கன்னா விருப்பாக்ஷா குகை இருக்குது.
ம்
அங்கே போனால் மெடிடேஷன் பண்ணலாம். அதுவும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் ஆக்சுவலாக.
ஓ, கந்தாஸ்வரம்னா என்னது?
ரமணர் வந்து மெடிடேஷன் பண்ண இடம்.
ஓ, இந்த இடம்.
ஆமாம், ரெண்டு இடத்துல பண்ணியிருக்காரு.
ஆ ம்
ஒன்று வந்து கந்தாசிரமம், இன்னொன்று வந்து விருப்பாக்ஷா குகை.
விரூபாட்சா கோகை, இந்த ரெண்டு இடத்துல.
ஆமாம் ஆமாம், கந்தாசிரமத்தில் தான் ஒரு மரத்துக்கு கீழே மெடிடேஷன் பண்ணார்.
ஆ
இது விருப்பாக்ஷா வந்து குகையில் பண்ணது.
ஓ, அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோமா?
ஆமாம்.
ஹாய் காய்ஸ், வணக்கம். நான் ரூபன். ட்ராவல் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். நீங்களும் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மேலே இருக்கிற ரெண்டு குகையை பற்றி பார்க்க போகிறோம். ரமண மகரிஷி தவம் செய்த ரெண்டு குகையை பார்க்க போகிறோம். என்னென்னா, நான் திருவண்ணாமலை பக்கத்துக்கு செஞ்சியில் தான் நாங்கள் எங்கள் வீடே இருக்குது. ஆனால் நான் கிரிவலம்லாம் நடந்ததே கிடையாது. ஸோ என் ஃப்ரெண்டு விஜய் என்ன பண்ணான், மச்சான் வாடா கிரிவலம் போகலான்னு கூப்பிட்டு வந்தான். நான் கிரிவலம் வாழ்க்கையில் நடந்ததே கிடையாது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் கிரிவலம் நடந்ததாக போடுறேன். எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் கிரிவலம் எப்போ நடந்தேன் அப்படின்னா, 11th படிக்கும்போது ஒரு ஃபிகரை டாவ் அடிக்கிறதுக்காக நடந்தேன். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னென்னா, திருவண்ணாமலைக்கு மேலே இவ்வளோ அதிசயம் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கு இந்த மலையை பற்றியும் தெரியாது, எதை பற்றியுமே ஒரு விஷயமும் தெரியாது. அப்புறம் அங்கே எங்கள் கூட வந்த ஒரு அண்ணன் தான் வந்து இதை பற்றி நிறையா சொன்னார். அதுக்கப்புறம் இந்த வீடியோ போடும்போது நிறைய விஷயம் படிச்சுட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்களா, ரெண்டு ஃபாரினர், இப்படி ஏகப்பட்ட ஃபாரினர் வந்து இந்த மலைக்கு மேலே வராங்க. ரொம்ப ஹைட்டு, என்னாலே நடக்க முடியல, மூச்சு பயங்கரமாக வாங்குது. நேற்று கிரிவலம் நடந்துட்டு இன்றைக்கி மலை ஏற விட்டான். சரி, இப்போ என்னென்னா இந்த இடத்த பற்றி சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம போக போகிறது வந்து கந்தா சரமம் விருபாக்ஷா அப்படின்ற ரெண்டு குகை இருக்குது. அந்த ரெண்டு குகைக்கு தான் வரோம். இங்கே வந்து ரமண மகரிஷி வந்து தவம் செஞ்சதாக சொல்லப்படுது. ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப அமைதியாக இருக்குது. நிறைய ஃபாரினர் வந்து அங்கங்கே சைலண்ட்டாக உட்கார்றாங்க. குப்பையே யாரும் போட மாட்றாங்க. ஸோ இதை வந்து மெயின்டெனன்ஸ் சூப்பராக பண்ணுறாங்க. அங்கங்கே நடந்து போகும்போது ஜூஸ்லாம் வச்சு விற்கிறாங்க. அதை தாண்டி இந்த குகைக்கு எப்படி வரணும் அப்படின்னா, இவர் ரமண மகரிஷி அவருடைய ஆசிரமம் இருக்குது. அதுக்கு பின்னாடியே போகிறதுக்கு வந்து ஒரு வழி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயில் இருக்கு இல்லையா, திருவண்ணாமலை கோயில், அதுக்கு ராஜகோபுரம், ராஜகோபுரத்துலேருந்தும் பின்னாடி சைடு பேக் சைடும் இந்த பக்கம் வரலாம்.
இந்த ரூபனு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போய்.
இது வேறு கையில் ஏதாவது பார்க்குது. ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைடா.
இந்தாடா கேட்ச் கேட்ச்
ஏய் இருடா, அது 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 பயப்படுதுடா, இருடா. அது வேற பண்ண.
கையில் ஏதாவது இருந்து பார்க்குது.
என்னடா ரூபனு கேட்ச்.
ஆ
போய் நல்லா சாப்பிடும்.
பெரிய பெரிய குரங்குலாம் இதுதான். ரமண மகரிஷி ஐயா வந்து ரொம்ப நாள் தவம் இருந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. Who ஹயம், who ஹயம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். நான் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதை கண்டுபிடிச்சிட்டு தவ வந்து சொல்கிறார், ஒருத்தங்கிட்ட சொல்கிறாரு. அப்போ வந்து அங்கேருந்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாரு, ஐயா நீங்கள் இவ்வளோ தவம் செஞ்சு நான் யாருன்றதை கண்டுபிடிச்சிட்டீங்க, நான் இப்போ நான் யார் யா அப்படின்னு எப்படியா நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அப்போ மறுபடியும் அமைதியாக ஒன்று சொல்கிறாரு, அப்பா நான் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ யாருன்னு உன்னை நீ கேள்வி கேளு, நீ யாருன்னு அந்த ஒரு கேள்வியிலே அவ்வளோ அர்த்தங்கள் உள்ளடக்கியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கொஞ்சம் நம்ம இதை வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் ஹூ ஹயம், நான் யார் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டாலே அதில் அவ்வளோ உள்ளடக்கங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு அற்புதமான விஷயத்தையே வந்து இதை படிக்கும்போதே நான் பயங்கரமாக உணர்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் இப்போ எப்படி ஹூ ஹயம் அப்படின்ற ஒரு கோட்டை சொல்ல மாதிரி சும்மாவே இரு, சும்மா இரு அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. சும்மா இரா, என்னடா எதனா பண்ணணும்ல, எதுவுமே பண்ணாம இப்படி சும்மா இரு, நீ எதுவுமே பண்ணாத, நீ சும்மா இரு, உனக்கு சுற்றி நடக்கிறத கவனி, சும்மா இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சும்மா இருன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்ப நாளாக சும்மாவே தவம் பண்ணியிருக்காரு. தவம் பண்ணிட்டு இருக்கும்போது எறும்பும் ஒரு எலியும் தொடையை கடிச்சு இந்தாண்டே வந்திருக்கு, எலும்பு ஓட்டை போட்டு இந்தாண்டே வந்திருக்கு. சும்மா இருக்கிறதுல எப்படி இவ்வளோ நாள் தவம் பண்ணியிருக்க முடியும் ஒரு மனுஷன் அப்படின்றத வந்தும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கோட் வந்து பயங்கரமாக இருந்தது.
கோயில் வந்து
அதை தாண்டி இது இந்த மலையை சம்மந்தமாக இதை சுற்றி நடக்குது என்ன சம்மந்தமானா, அந்த இப்போ என் கூட ஒரு அண்ணன் வந்தார். ஸோ அவர் தான் ஒரு படத்துக்கு கோ டைரக்டர். அவர் எக்ஸ்பிளைன் அவர் சொன்னார். ஸோ அவர் சொல்கிறத நீங்களே பாருங்களேன். அதெல்லாம் தாண்டி இந்த மலை வந்து அவ்வளோ ஸ்பெஷல் வேறு மூலிகை.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்கள் காட்டுனீங்களா தான் செம்மரமா?
ஆமாம், அதான் செம்மரம். இந்த மலையில் ஆயிரக்கணக்கான செம்மரங்கள் இருக்குது ஆக்சுவலாக.
அப்போ திருவண்ணாமலை மேலே தான் ஏறி நிற்கிறோம் நம்ம.
ஆமாம், திருவண்ணாமலை மலையில் தான் இருக்குது.
தீபம் கொளுத்ததெல்லாம் இதுக்கு மேலே இந்த வழியில் போகிறது தானே அது?
அது இதுக்கு மேலே தான் ஆக்சுவலாக. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு இன்னொரு வழி இருக்குது. ஆனால் இந்த வழியாகவும் போகலாம்.
இதுலையும் போகலாமா?
இந்த வழியாகவும் போகலாம்.
ஓ
இந்த வழியாக போனால் கொஞ்சம் தூரமாக இருக்கும்.
ம்
தீபத்தப்போ அது வேறு ஒரு வழி இருக்குது ஆக்சுவலாக.
ஓ
சக்தி தேட்டருக்கு பின்னாடி ஒரு வழி இருக்குது. அந்த வழியாக நம்ம போனோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக மேலே போயிடலாம்.
ம் கடை கடைன்னு
ஆமாம் ஆமாம்.
இப்போயும் நனைஞ்சிட்டேண்ணா ஃபுல்லாக வேர்வையால். நீங்கள் சொன்ன அக்கு பஞ்சர் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே கிரிவலம் பாதை நடந்து பயங்கர அக்கு பஞ்சராக இருக்குது கால் இதில்.
ம் ம். இல்லை, இது எப்படின்னா ஒரு டிவைன் பிளேஸ்.
ஆ
நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உக்காந்துட்டு போகலாம்.
ஆ ஓ, அனிமல்ஸ் அந்த மாதிரி.
அதெல்லாம் ஆக்சுவலாக வந்து மான் நிறையா இருக்குது, பன்றிகள் நிறையா இருக்குது, காட்டு கோழிங்கள்லாம் நிறையா இருக்குது, பறவைகள்லாம் இருக்குது, குரங்குங்க நிறையா இருக்குது.
ஆ ஆ ஆ ஓ ஆ
சில நேரங்களில் குரங்குகளால் கொஞ்சம் ஆபத்து இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, கையில் வச்சுருக்க பழம் ஏதாவது வச்சுருந்தீங்க, வாட்டர் பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா பிடுங்க ட்ரை பண்ணும் ஆக்சுவலாக.
ம் முடிகிறது. ஆ
ஆமாம், அது மாதிரி சேட்டை பண்ணுதுன்னா இங்கே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குரங்கை தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சின்னு போயிட்டு வேறு இடத்துல விட்டுருவாங்க.
ம் ம் ஓ
பட் குரங்குங்க கொஞ்சம் கலாட்டா பண்ணுவாங்க.
ஆ அதுவும் இருக்கு. அப்போ
ஆமாம், பட்டு இந்த குரங்குங்கெல்லாம் இப்போ வந்து ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. இவங்கெல்லாம் மனுஷங்க, இவங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு அது வந்து தெரிஞ்சுக்கிச்சு ஆக்சுவலாக.
அதுவாக போயிடுது.
ஆமாம், அதுவாக உங்களை பார்க்கும்.
ஆ
பழம் இருந்தால் மட்டும்தான் எடுக்கும், வேறு எதுவுமே எடுக்காது ஜென்ரலாக.
ஓ, அட்டாக் பண்ண. ஆனால் மற்ற அனிமல் எதுவும் கிடையாது இல்லை?
மற்றதெல்லாம் வேறு எதுவும் இல்லை ஆக்சுவலாக.
கீழே போர்டில் போட்டுருக்க அது மட்டும் தான் போல. அப்போ
ஆமாம் ஆமாம் ஆமாம். குரங்கு தான் அதிகமாக இருக்குது. மான் இருக்குது, மயில் இருக்குது, கோழிங்கெல்லாம் இருக்குது நிறையா, காட்டு கோழிங்கெல்லாம் நிறையா இருக்குது, பன்றிகள்லாம் இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணே.
ஆமாம், உள்ளெல்லாம் இன்டெப்த்தாக போனீங்கன்னா பன்றிகள்லாம் இருக்குது ஆக்சுவலாக.
ம் ஓ, இப்போ திருவண்ணாமலை மலை மேலே தான் ஏறிட்டுருக்கோம் நம்ம.
ஆமாம் ஆமாம்
சூப்பர். அப்போ வந்து ரமணர் வந்து ரெண்டு இடத்துல தியானம் பண்ணாரா?
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த இடத்துல போய் பார்க்குறோம்.
கந்தாசிரமம், விருப்பாட்ச குகை.
ஆ இதில் போய் பார்க்கறதுல நம்ம அந்த பிளெஸ்ஸிங் அந்த மாதிரி எதனா இருக்காண்ணா? அப்படிலாம் இல்லை, போய் பார்த்துட்டு வரோம்.
இல்லை
நம்பர் ஒன்னு சாமிப்பா, நம்பர் ஒன்று இல்லைன்ற மாதிரியா?
அப்படி இல்லை ஆக்சுவலாக.
ம்
ரமணரே வந்து என்ன தெரியுங்களா, செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை உணர்தல்.
ம் ஓ ஆ ம்
அவர் வந்து ஹூ அமை, நான் யார் அப்படின்றது ரியலைஸ் பண்ணுறது தான். எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வாழறோம், எங்கே போக போகிறோம், இறந்ததுக்கப்புறம் எங்கே போக போகிறோம், வாழும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ம் ஆ
இந்த ஸ்பிரிட் வந்து பாடி செத்துரும், ஆனால் அந்த ஸ்பிரிட்டு சாகாது, ஆன்மா சாகாது.
ம் ம் ஆன்மா.
இந்த ஆன்மா வந்து வேறு வேறு ஒரு பாடியில் போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ
ஸோ அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க.
ஆ
நம்ம செத்த உடனே என்ன நடக்குது, பாடி இறந்துடும், நம்முடைய மூச்சு காற்று வெளியே போகுது, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆன்மா வந்து வெளியே போகுது.
அவ்வளோ. ஆ ஆ ம் ம்
அது வெளியே போய் வேற ஒரு பாடியை தேடும்
ஓ ஓ ஓ
அப்படின்றதெல்லாம் வந்து நம்பிக்கை.
நம்பிக்கை.
நான் எப்படி இதை பார்க்குறேன்னா, இந்த ஆன்மா, பாடி, ஸ்பிரிட் அதெல்லாம் தாண்டி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன். என்ன சொல்லிட்டு போனால், இந்த இடம் வந்து ரொம்ப புனிதமான இடம். இந்த இடத்துல நீங்கள் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அறிவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஃபிலாசபியோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு விளக்கத்தை தந்துட்டு போகிறேன். கேமராவை இப்படி தான் ஆன் பண்ணணும், இப்படி தான் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இந்த அறிவை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அப்போ என் பாடியிலேருந்து, என் வாயிலிருந்து, என் உயிர் காற்று வெளியே வந்து இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அது சீக்ரெட்டுன்னு வச்சுங்களேன். நான் இப்போ சொன்னது வந்து கேமரா எப்படி ஆன் பண்ணுன்றது ஒரு சீக்ரெட்டு. அந்த சீக்ரெட்டை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போது என் ஸ்பிரிட்டு போனால் கூட, என் ஆன்மா போனாலும், என் பாடி போனாலும், என் வார்த்தை உங்ககிட்ட இருக்குது. கேமரா எப்படி ஆன் பண்ணணும் இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் செத்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்.
ஸோ அந்த வார்த்தைகள் தான் ஸ்ப்ரெட் ஆகி
பாருங்களேன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்போ இந்த ஆன்மான்றது எப்படின்னா, என்கிட்ட இருந்த ஆன்மா இப்போ உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த உலகத்திலே கேமராவை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு. என் பாடி செத்ததுனால என்னால் ஆன் பண்ண முடியாது. உங்கள் பாடி உயிரோடு இருக்கிறதுனால என்னுடைய ஆன்மா உங்ககிட்ட கொடுத்துட்டேன், என்னுடைய அறிவை உங்ககிட்ட கொடுத்துட்டேன், என்னுடைய ஞானத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டேன். பாலு மகேந்திரா வந்து என்ன சொல்கிறாரு, இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறாரு. ஏன் சார் சாவர நேரத்தில் நீங்கள் இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் 40 வருஷமாக தேடி தேடி புக்கு படித்தேன், படம் பார்த்தேன், கற்றுக்கினேன், நிறைய கற்றுக்கினேன். நான் சாவ போகிறேன். இப்போ சாவறதுக்கு முன்னாடி யார்கிட்டயாச்சும் கொடுக்கணும், யாருக்கிட்டையாச்சும் நான் யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். என் கேமராவை பார்க்க விட மாட்டேன், நான் என்ன புக்கு படிக்கிறேன்னு யாருக்கும் சொல்ல மாட்டேன். பட் இப்போ நான் சாவ போகிறேன், நான் இதுக்கு முன்னாடி யாருக்கா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது யாரோ ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு இந்தாப்பான்னு சொன்னாலும் அவன் ஏற்றுக்க மாட்டான்.
ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சு
அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, அதுக்கு ஒரு விலை இருக்குது. அப்போ இது தகுதியான ஸ்டூடெண்ட்ஸை அவர் இன்டர்வியூ மாதிரி வச்சு எடுத்து, ஆர்வம் உள்ளவங்களை இன்டர்வியூ எடுத்து அதுக்கு ஒரு சார்ஜஸ் வாங்குறாரு, ஒரு நியாயமான சார்ஜஸ் வாங்குறாரு. அவர் எப்படி கம்பேர் பண்ணுறாருன்னா, மற்றவங்களாம் எவ்வளோ வாங்குறாங்க, இது அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு பார்த்து ஒரு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு. இப்போ பாலுமகேந்திரா செத்துட்டாரு. அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு டெப்த் ஆஃப் ஃபீல்டுன்னு இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ எப்படின்னா பாலு மகேந்திராவே பேசுகிறதா அர்த்தம்.
புரியுது புரியுது.
அவர் சொல்லி கொடுத்த ஒரு கான்செப்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் பேரை நான் சொல்கிறேன்னா, இப்போ அவர் உயிரோட இருக்கிறதா அர்த்தம்.
இப்போ ரமணர் அதான் பண்ணிட்டாரு.
அதுதான், இதுதான் ரமணர்.
இதுதான்ப்பா, ஸோ இவரை பார்க்க தான் ஃபாரின்லேருந்து அத்தனை பேர் வராங்க.
ஆமாம்,
அவர் கருத்துக்களை, அவர் வார்த்தைகளை.
ஆமாம், நம்ம ரியலைஸ் பண்ணுறது போது இப்போ நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா, நம்ம வந்து யார் பேச்சை கேட்குறோம், யார் சொல்லி நம்ம இதெல்லாம் நினைக்கிறோம், நம்ம நோக்கம் என்ன, இது எல்லாமே நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். ரியலைஸ் பண்ணுறதுக்கான இடம் தான் அது.
ஆ ready ready.
இப்போ ஸ்ட்ரைட்டாக நிற்கிறான்டா கோயிலுக்கு நேராக. வா, கோயிலே சூப்பராக தெரியுதுப்பா.
அது சென்னை ரோடு. ஒரு மேம்பாலம் தெரியுதுன்னா சென்னை ரோடு.
அதான் சென்னை ரோடா?
ஆ, சென்னை ரோடு. அப்போ எவ்வளோ வீடு போயிருக்கும். தண்ணி பாட்டில்.
செம்ம சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே எங்கேயுமே ஃபோன் யூஸ் பண்ண அலோடே கிடையாது. நானே இந்த வீடியோ வந்து தெரியாமல் எடுத்து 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 போடுறேன். ஸோ என்ன நீங்கள் திட்டிடாதீங்க. ஏன்னா வீடியோ இவ்வளோ தூரம் ஏறி வந்ததே உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறதுக்கு தான். ஸோ இது வந்து கந்தாசிரமம் குகை. கீழே வந்து விருபாட்சகா. இது இந்த மலையிலேருந்து கீழே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும் போல்.
மலையிலேருந்து ஒரு சுவாமி.
லாக் பண்ணியிருக்கான் போல்.
ஆமாம்.
ஸோ முடிஞ்சு அப்படியே கீழே இறங்கி போனோம் அப்படின்னா அடுத்த கேவுக்கு போகிறோம். அண்ணாமலை காப்பு காட்டுக்குள் நுழைவது, மலை மீது ஏறுவதும் வன சட்டப்படி வேண்டிய குற்றமாகும்.
பார்த்திபா, ரிட்டன் இப்படி தான் ஏறணுமா?
ஆமாம்.
போகிறதுக்கு லேட் ஆகிடும் போலையா?
ம்.
ரிட்டன் போகிறதுக்கு லேட் ஆகிடும் போல.
விருப்பாட்ச குகையை பார்த்தாகணும்னு சொல்கிறாரு, தேடலை அதானே.
விருப்பாட்ச கேவா?
ஆ. கேவன்னு சொல்லி.
ஓ, இந்த செடி பாருங்களேன்.
தண்ணி பாட்டில் குடுறா எனக்கு.
சிறாரா சிரார்த்த.
எடுத்தா மொத்தத்தையும் இவனே குடிச்சு முடிச்சிட்டான். நீ குடுப்பா தண்ணி பாட்டில்.
நானே தெரில தானே.
இவனே குடிச்சிட்டு இருக்கு.
ஆனால் கூகுள் ஸ்கேன் போட்டால் தெரிஞ்சிடும்.
ஆ, போடுறீங்களா?
ஃபோன் இல்லையே, ஃபோன் தான் வீடியோ போயிருக்கு.
ஒன்று கூகுள் ஃபஸ்ட்டு ஒன்று.
வந்துட்டோம், ரெண்டாவது
ஓகே.
குகைக்கு வந்துட்டோம். ஆனால் நீங்கள் பார்த்துருவாங்கண்ணே, கொஞ்சம் கால் கொஞ்சம்.
ஆ ஆ. நான் பேசிக்காக சினிமாட்டோகிராஃபர். நான்
அப்படியா?
படம் பண்ணியிருக்கேன்.
ஓ அண்ணா, சாரி, உங்ககிட்ட தான் கொடுத்துருந்தேன், மன்னிச்சிருங்க.
அதெல்லாம்
ஒரு பெரிய சினிமாட்டோகிராஃபர்கிட்ட நான் போய் அப்பா விருப்பாட்சி குகை.
பெரிய சினிமாட்டோகிராஃபர்லாம் கிடையாது, பிகினர்.
இது வந்து ரெண்டாவது தியான இடத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டாவது தியான இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். பார்த்திபன் தான் ஹெல்ப் பண்ணுறாரு நமக்கு. உள்ள கேமரா டவுன்லோட் இல்லை நினைக்கிறேன். சரி பார்ப்போம், ஆஃப் பண்ணுறேங்க. வேண்டாம், போட்டுருங்க. உள்ள வீடியோ எடுக்க முடியல காய்ஸ். நிஜமாலுமே சொல்கிறேன், பயங்கரமாக ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்டாக ஒரு ரிலாக்ஸேஷனாக இருந்தது, அமைதியாக இருந்தது. ஸோ இங்கிருந்து டாப் ஆங்கிளில் வந்து நம்ம திருவண்ணாமலையை ஹோல் சிட்டியும் பார்த்து ஒரு பயங்கர பிளஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறைனாச்சும் நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. மெடிடேஷன் மட்டும் இல்லாமல் சுற்றி அங்கே இருக்கிற செடிகள் இருக்குல்ல, அதோடைய சுவாச காற்று எனக்கு நிஜமாலுமே சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, பயங்கர பிளஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணேன். நேற்று நைட்டு வந்து கிரிவலம் ஃபுல்லாக போயிட்டு 16 கிலோமீட்டர் போயிட்டு இந்த மலை ஏறி இறங்குறேன். எனக்கு பெருசாக டயர்டாக இல்லை, சீரியஸாக. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாச்சும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.